நான் அறிந்த வரையிலே இவர்களுடைய குடும்பத்தை பற்றி எனக்கு சொல்ல முடியும். அன்பான பெரியோர்களே, ஞானகுரு குடும்பத்தார்களே, இந்த ஒரு ஞானாம்பிகை அவர்கள்
புதிய பெயர் ஞான குரு ஞானாம்பிகை. அந்த காலத்திலேயே இதுவால பெரிய அமைச்சிருக்கு.
ஈஸ்வர விநாயகரிடமும் முருகப்பெருமானுடையும் பக்தி நிறைந்த ஒருவர். அவருடைய மரணம் நேற்று முருகப்பெருமானுடைய தினம், கார்த்திகை திருவிழா, கார்த்திகை தினம். அந்த நேரத்திலே இவரை முருகப்பெருமான் அழைத்திருக்கிறார். அவ்வளவுதான் இந்த விஷயம். இந்த இவரை ஒரு கொஞ்சம் அமைதி இருந்தால் நல்லது. இவரை முருகப்பெருமான் அழைத்தார். ஆகவே இவரை இறைபதம் எய்தினார் என்றுதான் சொல்ல வேண்டும். மரணமானார் என்று சொல்லக்கூடாது, மரணமானார் என்று சொல்லக்கூடாது, இறைபதம் எய்தினார். அதான் இந்த உண்மையான விஷயம். எல்லாரும் இறைபதம் அடைய முடியாது, எல்லாரும் மரணமும் அடைய முடியாது. ஆனா மரணம் நிச்சயமானது. மரணம், அந்த மரணத்தை எப்படி கூறுவதென்றால், ஒரு தென்னை மரம் இருக்கிறது தானே, அந்த தென்னை மரம் வளர்ந்து, அதாவது வாழை விரிகின்ற பொழுது அது முதலிலே குறும்பையாகிறது, பூவாகிறது, பாலை பூவாகிறது, பூ பிறகு குறும்பையாகிறது, குறும்ப பிறகு முட்டுக்காய் ஆகிறது, முட்டுக்காய் பிறகு செத்தல் ஆக, முட்டுக்காய் பிறகு தேங்காய் ஆகிறது, அது பிறகு செத்தல் தேங்காய் ஆகிறது. இதுதான் இந்த எங்கட வாழ்க்கை படிமுறைகள். ஆனால் இவவை நாங்கள் எப்படி கூறலாம் என்றால், இவருடைய மரணம் ஒரு செத்தல் தேங்காய் போன்றது. அதாவது கல்யாண சா, கல்யாண சா கிட்டத்தட்ட அவ எண்பது ஆண்டுகளுக்கு மேலே வாழ்ந்திருக்கின்றார் இந்த பூவுலகத்திலே. ஆகவே இதை நாங்கள் இப்படியான மரணங்களை சொல்வது கல்யாணச்சா. இளமைச்சா என்று குழந்தை பருவத்திலே இளமைச்சா, இடை இடை நடுவே இடைச்சா, முதிய முதி முதிவுச்சா, கல்யாணச்சா. இவ தொங்கல், அதாவது ஆயிரத்தெட்டு இளம்பிறை கண்டவர்கள் என்று கூறுவார்கள். அந்த வகையிலே அந்த பெருமையோடு அவர் முருகப்பெருமானுடைய பாதாரவிந்தங்களை அடைந்திருக்கின்றார் என்பதை கூறிக்கொண்டு, இந்த வீட்டுக்கும் எங்களுக்கும் என்ன தொடர்பு என்றதை நீங்கள் அறிய வேண்டும்.
ஆயிரம் பிறந்தாண்டுன்னா தொண்ணூறு வயது தான். ஒரு வெள்ளியம் பன்னெண்டு பிரேம்.
அதாவது மானா முதலி குடும்பம் என்று அந்த காலத்திலே மானா முதலி என்றது இந்த கமங்கள் புலங்கள் இந்த விவசாயத்தோடு சம்பந்தப்பட்ட பதவிதான் அந்த காலத்திலே மானா முதலி என்று சொல்லப்பட்டது.
இப்போ பிள்ளையார் பிள்ளை பன்னெண்டாயிரம் ரூபாய்
அந்த மானா முதலி குடும்பத்திலே அதாவது இவர்களுக்கு நிறைய நிலபுலங்கள் இருந்திருக்கும், நிறைய வண்டில் மாடுகள் இருந்திருக்கும், கலப்பைகள் வீடு தோறும் கலப்பைகள் இருந்திருக்கும். அப்படியான ஒரு குடும்பத்திலே இருந்து வந்தவர்கள் தான் இந்த ஞானகுரு, அடுத்து இப்ப வைத்தியநாதன், இவர்கள் எல்லாம் அந்த குடும்பத்திலே இருந்து வந்தவர்கள். அந்த காலத்திலே அவர் மானாமுதலியுடைய மகன் சபாபதி பிள்ளையாக இருந்திருக்கலாம். சபாபதி பிள்ளை குடும்பம் பெரிய குடும்பம். அந்த சபாபதி பிள்ளை குடும்பத்திலே இருந்து வந்தவர் தான் வைத்திலிங்கம் என்பவர். அவர் ஒரு டாக்டர். அந்த வைத்திலிங்கம் மலேசியாவிலே ஒரு டாக்டராக கடமை புரிந்து இங்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகளிலே இந்த வீட்டை நிர்மாணித்து இந்த வீட்டிலே இருந்து வாழ்ந்தவர்கள். இந்த வீட்டை குடிபுகுற பொழுது அவர் என்னுடைய தாப்பனாருடைய நெருக்கமானவரார் இந்த வைத்திலிங்கம். அப்ப அவர் சொல்லிட்டார், எங்களுக்கு குடிபுண்டு ஒப்பு எங்களை வீட்டை ஒப்பு தாரது, அதாவது என்னுடைய தாப்பனார் சின்னத்துற குருக்களும் மனைவியும் தான் என்று கூறிவிட்டார். அவர்கள் உற்றார் உறவினர்களோடு என்னுடைய தகப்பனாரும் என்னுடைய என்னுடைய தகப்பனாரும் என்னுடைய அம்மாவும் வந்துதான் இந்த வீட்டை குடிபூர ஒப்புக்கொண்டவர்கள் என்பதையும் இந்த நேரத்திலே நான் கூறி வைக்க விரும்புகிறேன். ஏனென்றால் இந்த வீட்டுக்கும் அந்த பிள்ளையாருக்கும் எங்களோட குடும்பத்துக்கும் உள்ள எப்படியான தொடர்பு பேணப்பட்டிருக்கிறது என்று அந்த வகையிலே நான் இன்றும் இந்த ஞான ஒரு குடும்பம் எங்களோடு அன் அந்யோன்யமாக பழகி வருகிறார். எங்களுடைய பிள்ளையாரை வணங்காமல் எந்த காரியங்களும் அவர் செய்வதில்லை. அவர்களுக்கு ஈஸ்வர விநாயகரிலே ஒரு உபயம் இருக்கிறது. பிள்ளையார்களை படிப்பிலே பத்து பதினேழாவது பதினெட்டாவது உபயமாக இருக்க வேண்டும். அந்த உபயத்தையும் செய்து வருகின்றார்கள். அன்பான அடியார்களே, நீங்கள் இதை விளங்க வேண்டும். ஏனென்றால் இந்த இப்படியான குடும்பங்கள் எல்லாம் பிறகு பிறகு இதுகளை வரலாறுகளை சொல்றதுக்கு ஆட்கள் இல்லாத போன இப்போ நாங்கள் அறிஞ்ச வரையிலே இதை உங்களுக்கு சொல்லத்தான் வேண்டும். அந்த நேரத்திலே அப்பொழுது இவன் வீட்டிலே நிறைய கொய்யா மரங்கள் இருந்து இரு இருக்கிறது. அப்பொழுது நான் ஒன்பது வயது பத்து வயது பொடியன் இங்கே வந்து கேட்டில் நிற்பன். அந்த ச வைத்திலிங்கத்தின் பொங்காரி கண்டுடுவா.
அவ உடனே சொல்லுவா, ஐயா இந்த புள்ள வந்து கேட்டிலே நிற்கிறது என்று. உடனே கொய்யா பழம் கொண்டு வந்து தருவா, வாங்கி கொண்டு இப்படியே போவேன். இப்பவும் எனக்கு நல்ல ஞாபகமே இருக்கிறது. அப்படியாக இந்த ஈஸ்வரவின் இந்த பராலையிலே முருகப்பெருமானை பற்றி சொல்லிட்டேன். அவர் அவர்கள் முருகன் கோயிலே இவர்கள் லட்சக்கணக்கான விடிவிளக்களை ஏற்றியிருக்கிறார்கள், பிள்ளையார் கோயிலே உயங்களை செய்திருக்கிறார்கள்.
வாங்க மாமா.
அப்படி அப்படியாக ஒரு பக்தி நிறைந்த குடும்பத்திலே வந்தவர்கள். அவரும் அவருடைய ஆத்மா நிச்சயமாக நான் சொன்னேன் கல்யாணச்சா அவ சாந்தி கிடைக்கும். அமைதியான ஒருவர், ஒரு பண்பான ஒருவர், பெருமை இல்லாத ஒருவர், ஆடம்பரம் இல்லாத ஒருவர். யாரு? ஞானாம்பி, ஞானகுரு ஞானாம்பி அவர்கள். தக்கார் தகவிலர் என்பது அவரது ஏற்றத்தால் காணப்படும். நாங்கள் பெரிதாக நினைக்கக்கூடாது. வாழ்க்கையிலே ஒரு சொற்ப காலம்தான் எங்களுடைய வாழ்க்கை. அதிலே தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் தான் காணப்படும். இந்த இவர்களுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள், புருஷ பிள்ளைகளுக்கு நாங்கள் கணித்துத்தான் இந்த வாழ்க்கையின் சிறப்புகளை கூற முடியும். ஆகவே அவருடைய ஆத்மா முருகப்பெருமானுடைய திருப்பாதங்களை சென்று இன்புற்றிருக்க வேண்டும். யாரும் கவலைப்பட வேண்டியதில்லை. இருந்தும் அவருடைய உற்றார் உறவினர் பிள்ளைகள் அங்கே இரண்டு பேர் வெளிநாட்டிலிருந்து இப்ப கிட்டத்தான் வந்து இவர்களுடைய அம்மாண்ட விஷயம் எனக்கு சொல்லி எனக்கு பணமும் தந்து அவர்கள் எங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று சென்றிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இந்த இடத்திலே இருப்பதற்கு பலன் இல்லை. அதுதான் இப்ப நடந்திருக்கிறது. ஆகவே இந்த ஆத்மா நிச்சயமாக இறைவன் திருப்பாதம் அடைந்து சாந்தி வரும் என்று கூறிக்கொண்டு பிரிவால் துயருகிற அனைவருக்கும் ஈஸ்வர விநாயகரே துணை புரிவார் என்றும் கூறிக்கொண்டு இந்த நேரத்திலே என்னுடைய இரங்கல் உரையை முடிவு செய்கின்றேன். தோழியூரான் பிரசூடி குருக்கள்.